அதிரசம் இல்லாமல் தீபாவளி கிடையாது. அதிரசம், முறுக்கு, தட்டை இதெல்லாம் வந்து நமக்கு தீபாவளி பலகாரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஒரு அரை கிலோ அரிசி வந்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியில் போட்டு நல்லா உணர்த்திட்டு மிக்சிலேயே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். யாராவது ஆர்டர் கேட்கல, ஆனால் இந்த வாட்டி யாருமே ஆர்டர் சொல்லலை, மாவு வேணும் அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கல. அதனால் நான் வீட்டுக்கு வரைக்கும் நான் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அரைச்சிருக்கேன். யாருக்காவது மாவு வேணும், அதிரச மாவு வேணும் அப்படின்னாலும் கூட நான் ரெடி பண்ணி தருவேன். இந்த வருஷம் யாரும் கேட்கல, நானும் அதை பெருசு பண்ணிக்கல. அதனால் வந்து நான் வீட்டு வரைக்கும் நான் செஞ்சுக்கிறேன். 2 டம்ளர் அரிசி தான் அரை கிலோ வரும் எனக்கு அந்த அரிசி. அதுக்கு நான் 300 கிராமு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 350 கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி வெல்லம் வந்து நல்லா பாகு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அரிசி மாவுலேயே ஏலக்காவும் சுக்கும் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் தான் செழிச்சிருக்கிறேன். ஏன்னா அது இடையில வந்து வாயில் கடிப்படும், சுக்கோட வேறு அந்த ஏலக்காயோட தூளெல்லாம் வந்து நமக்கு வாயில் வந்து இடிப்படும் நம்ம இடித்து போட்டோம் அப்படின்னா. அதனால் நான் மிக்சிலேயே கொடுத்து மிக்சிலேயே நான் அரிசி கூடையே போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா நல்லா தக்காளி பதத்தை விட அடுத்த பதத்துக்கு வரணும். நல்லா வந்து உருண்டு திரண்டு வரணும், கையிலெல்லாம் ஒட்டாமல் வரணும். அந்த பதத்துக்கு வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் முத்திடுச்சு அப்படின்னா அதிரசம் வந்து முறுமுறுன்னு ஆகிடும். அதனால் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பாகு பதம் ரொம்ப முக்கியம். யாருக்காவது அதிரசம் மாவு வேணும் அப்படின்னாலும் நான் ரெடி பண்ணி தான் தருவேன். அது கடைசி நேரத்தில் வந்து கேட்பாங்க, நாளைக்கு தீபாவளின்னா இன்றைக்கி வந்து கேட்பாங்க. அதனால் நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் ஊற வச்சு நான் என்ன இந்த அரிசி வந்து நம்ம உடனே காய வச்சுலாம் எடுத்துலாம் வைக்க முடியாது. அந்த நேரத்துக்கு தான் நம்ம வந்து அரிசி ஊற வச்சு நம்ம இடிச்சியோ இல்லை கமிஷனில் கொடுத்தோ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் பாகு வைக்கணும். முன்னாடி பாகு வச்சு எடுத்து வச்சுருந்தாலும் கூட யாரும் வந்து கேட்கல அப்படின்னா நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கேட்கும்போது மட்டும் எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ அந்த பாகு வந்து நல்லா முத்திடுச்சு. அதனால் இப்போ வந்து நான் வந்து சலிச்சு வச்சுருக்கிற மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்தாலும் நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் 2 நாள் வச்சுருந்துட்டோம் அப்படின்னாக்கா நல்லா திக்காக இருக்கும், திக்காக வந்துடும் அந்த மாவு. பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், நாளைக்கு பார்க்கும்போது நல்லா திக்னஸாக வந்துடும். நைட்டுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா மறுநாள் நைட்டுக்கோ மறுநாள் சாயந்தரமோ நம்ம சுடும்போது நல்லா திக்னஸ் கிடச்சிடும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் கூட விட்டு நம்ம மேலே வந்து தடவி விட்டுக்கலாம். ஏன்னா மேலே வந்து காஞ்ச மாதிரி போயிடும் அந்த சூட்டுக்கு. அதனால் வந்து நெய்யோ எண்ணெயோ வந்து நம்ம தடவி வச்சுக்கணும். இப்போ நாளைக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அப்படியே வச்சு மூடி வச்சிடுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் மூடணும். சூடாக இருக்கும்போது மூடுனீங்க அப்படின்னா அதுலேயே ஆவி தண்ணி விழுந்து மாவு கெட்டு போயிடும். மாவு வந்து நல்லா ஃபேன் காற்றை விட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மறுநாள் சாயந்தரமாக வந்து நான் அதிரசம் சுட போகிறேன். மாவு வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றின நெய் வந்து எப்படி அப்படியே ஓரத்தில் ஒதுங்கி இருக்குதுன்னு.
பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ திக்னஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இதில் வந்து நம்ம தண்ணி தெளிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இல்லைனாக்கா நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணுன்றதும் அவசியம் கிடையாது. இந்த மாவையே நல்லா பெரட்டி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம் சப்பாத்தி மாவு மாதிரி அப்படின்னா அது சூப்பராக வந்துடும். மாவு கையிலெல்லாம் கூட ஒட்டாது, நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம நெய்யெல்லாம் ஊற்றிருக்கோம், அதனால் கையில் வந்து ரொம்ப ஒட்டாது. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு தான் நான் மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பெரிய அதிரசமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட இன்னொரு நெல்லிக்காய் சைஸோ இல்லை லெமன் சைஸோ கூட நீங்கள் எடுத்து போடலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டும் நம்ம போடலாம். நான் இன்றைக்கி ஓட்டை போடாமல் தான் போட போகிறேன் அதிரசம். நான் எல்லா மாவுமே நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் எல்லா மாவுமே உருண்டை பிடிச்சி வச்சுடுவேன். உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு டக்கு டக்குன்னு தட்டி போடுறது கரெக்டாக இருக்கும். இது வந்து பால் கவரை கட் பண்ணிவிட்டு நான் அந்த பேப்பரில் நான் தட்டிக்கிறேன். வாழை இலை கிடச்சிதுன்னா வாழை இலையில் கூட தட்டி போட்டுக்கலாம். பால் கவரில் தட்டலாம். எண்ணெய் கவரில் கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ பிள்ளையார் வச்சுக்கிறேன். பிள்ளையாருக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் கூட வச்சுக்கலாம். நம்ம நிறையா பலகாரம் செய்யும்போது ஆர்டர் பலகாரம்லாம் வந்துச்சு அப்படின்னு செய்யும்போது என்னாகும், இந்த மாதிரி பிள்ளையாருக்கு வச்சுட்டு நம்ம வெத்தலை பாக்கு பூவு எல்லாமே வச்சுட்டு தான் நம்ம அடுத்தபடி நம்ம பலகாரம் சுடுறதுக்கு ஆரம்பிப்போம். வீட்டுக்குன்றதுனால நான் சும்மா வெறும் விநாயகர் மட்டும் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். என்ன பலகாரம் எப்போ செஞ்சாலுமே அடுப்பு மேடை மேலே ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுடுவாங்க. நம்ம நிறையா செய்யும்போது ஒரு தட்டில் வச்சு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நம்ம ஒரு அது நம்ம பலகாரம் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அந்த தட்டில் இருக்கும். அது ஒவ்வொரு பலகாரம் செய்யும் போதும் ஒரு ஒரு வாட்டியும் நம்ம விநாயகர் வைக்கணும், ஒரு ஒரு வெத்தலை பாக்கும் வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் இது மாதிரி தட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சமாக கூட நீங்கள் நிறையா வேணும் அப்படின்னா நிறையா நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லைனாக்கா கொஞ்சமாக கூட நம்ம ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு போட்டதுமே டக்குன்னு மேலே எலும்பி வரணும். அதனால் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து போட்டு பார்த்தேன், சூப்பராக வந்துடுச்சு. அதிரசமும் பாருங்கள், போட்ட உடனே உடனே எலும்பி வந்துடுச்சு. இதில் ஓட்டையிட்டெல்லாம் உழுவாது, நல்லா பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வரும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் எவ்வளோ நல்லா வந்திருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம மேலே ஒரு கரண்டி வச்சு அப்படியே அமுக்கி மீதி இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துடலாம். இல்லை கீழே வச்சு கூட நம்ம ஒரு டபரா செட்டு டபராவோ இல்லை படிமானமான உள்ள பாத்திரமோ வச்சு அழுத்தினா கூட அந்த எண்ணெய் வந்துடும். ஒரு தட்டில் வச்சுட்டு நான் வந்து கரண்டியிலே நான் வந்து தட்டி எடுத்துருவேன். பாருங்கள், இன்னொன்றையும் நான் போட்டு காட்டுறேன். அதுவும் நல்லா வந்து உப்பெல்லாம் வந்திருக்குது. எல்லா அதிரசமும் நான் சுட்டுட்டு காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. எல்லாமே ஒன்று மாதிரி இருக்கும். நம்ம ஒன்று மாதிரி நம்ம மாவு வந்து முதலையே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா எல்லா அதிரசமும் நமக்கு ஒரே அப்படியே சேமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு அந்த மீதி மாவெல்லாம் நம்ம வடித்து எடுத்துடணும்.
வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், அதிரசம் வந்து எப்படி எல்லாம் எல்லாம் ஒன்று மாதிரி வந்திருக்குது. ரொம்பவும் கருக்கலை, ரொம்பவும் வெள்ளூர்னு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். இது வந்து நம்ம ஒரு மாதம் வச்சு சாப்பிட்டா கூட அந்த எண்ணெய் சிக்கல்லாம் வராது. இந்த பக்குவத்தில் நம்ம மாவு பாகு எடுத்து நம்ம சுட்டோம் அப்படின்னா பாருங்கள், எல்லாமே அப்படியே ஒரே சேமாக இருக்கும். ரெண்டு சைடும் ஓட்டையே விழுந்திருக்காது. சில அதிரசம் ஒவ்வொருத்தன் அதிரசம் சுடும்போது என்னாகும், வெடித்து வெடித்து போயிடும். வெடித்து வெடித்து போயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.